ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து சார்மினார் போகிறோம். ஸோ ஹைதராபாத்தோட ஒரு லேண்ட்மார்க்னே சொல்லலாம் சார்மினார்ன்றது. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பலான்னு பார்த்தோம். டிராஃபிக் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம போனால் கரெக்டாக இருக்கும். வாங்க போகலாம். ஸோ ஹைதராபாத்தில் எப்போவுமே வந்து லோக்கலில் என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு சிட்டி சொல்லுவாங்க, old city and new city. And இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து ஓல்டு சிட்டி, அதாவது ஹைதராபாத்தோட ஒரு மெயினான சென்டர் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளீனாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப குப்பை அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா மோஸ்ட்லி வந்து மார்னிங் டைமில் அந்த க்ளீன் பண்ணுறவங்க எல்லாமே அது மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரொம்ப மோசமாக இல்லை, நல்லாயிருக்கும். ஆக்சுவலி ஹைதராபாத் வந்துட்டு நான் வந்ததுலேருந்து இப்போ சொல்லப்போனால் வந்து சூப்பராகவே இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா, சார்மினார் பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியான டைமில் அப்படி இப்படி தான் இருக்கும். பட் இயர்லி மார்னிங் இல்லை ஈவினிங் டைம் டிராஃபிக் இல்லாத டைமில் வந்தால் நல்லா சுற்றி பார்க்கலாம். வாங்க, சார்மினார் பக்கமாக வந்துட்டோம், பார்க்கலாம்.
Welcome to Charminar guys. And அந்த வாட்டர் ஃபவுண்டைன் வந்து ஊத்தல, அன்னைக்கு வந்தப்போ ஊத்திட்டு இருந்துச்சு தண்ணி, நல்லா இருக்கும்.
வெளியே நிறுத்தலாம், இழுத்து போயிடலாம், உள்ள போகலாம்.
ஆ, உள்ள போறானுங்க. ஸோ சார்மினார் வந்து பார்த்தீங்கன்னா 1591 இயரில் கட்டியிருக்காங்க. ஸோ ஹைதராபாத்தை அப்போ வந்து முகல்ஸ் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க பீரியடில் கட்டினது தான் இது. ஃபுல்லாக மார்பிள்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்தி கட்டினதாங்க. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு சென்டராக இருக்கும். இதை சுற்றி தான் வந்து சிட்டி வந்து இருக்கும். நீங்கள் எனி டைரெக்ஷனில் இருந்து கொஞ்சம் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் வந்தாலும் இந்த சார்மினார் வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ இது எதுக்குன்னா பிளேக் அந்த டிசீஸ் வந்துட்டு இந்த ஏரியா விட்டு போனதுக்காகவோ அல்லது இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக கட்டினதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லோக்கலில் வந்து அப்படி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இங்கே ஃபுல்லாக வந்து பஜார்ஸு, நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் லோக்கலில் வாங்க முடியாது, பர்ஃப்யூம்ஸ் அந்த மாதிரி, கிளாத்திங்கு அந்த மாதிரி நிறைய விஷயம் இங்கே வந்து கிடைக்கும். ஃபுல்லாக மார்க்கெட் ஏரியா, ரொம்ப கமர்ஷியலாக இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் வர்றது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்.
டைம் தப்பாக ஓடுது மக்களே.
Red and black.
டைமண்ட் கட்டிங் இருப்பாங்க சீட்டு.
ம்.
சரி, அந்த ஹைதராபாத்.
டாடா பாய் பாய் எம்ஜி.
பாமணி வந்த வேலை பார்ப்போம்.
ஆமாம் வாங்க, நமக்கு சோறு தான் முக்கியம். எஸ், நமக்கு சோறு மட்டும் தான் முக்கியங்க.
அவங்க சொல்றது.
சார்மினார் சுற்றி சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பஸார்ஸ் தான். அண்ட் இங்கே நிறைய ஃபோட்டோ ஷூட், மேரேஜ் முடிச்சுட்டு ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங் ஷூட்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் ஆல்சோ நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. நாங்கள் நிம்ரான்னு சொல்லிட்டு ஒரு டீ ஷாப்புக்கு போயிட்டு அங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் சுற்றிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கிளம்புறோம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே சாய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரானி சாயின்னு இருக்கும். ஸோ அது கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நம்ம ஊர் டீக்கும் இங்கேயும் அது கொஞ்சம் டிஃபராக இருக்கும்.
ஸோ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது எங்கே போகிறோம்னா, லைக் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்ஜித் ஆக்சுவலி. ஸோ என்னோட ஃப்ரெண்டு வந்து சேலத்துக்காரர். அவர் என்ன சொன்னார்னா, இங்கே வாழ்ந்த கிங்ஸ் அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறதா அவர் சொன்னார். அண்ட் ஆல்சோ இந்த பிளேஸ் நல்லாயிருக்கும். நான் ஒரு டைம் வந்துட்டு உள்ளனா இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் உள்ள இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே வந்து நான் போயிருக்கேன். ஆனால் அவங்க மஸ்ஜித் ப்ரே பண்ணுற இடத்துக்கு போனதில்லை. ஸோ அது வந்து நான் இங்கே வந்தப்போ புதுசில் வந்து போயிருந்தேன். ஸோ நல்லாயிருக்கும், நிறைய புறாக்கள் இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும், ஒரு ஒரு மாதிரி நல்லா வைப்பாக தான் இருக்கிற ஒரு பிளேஸ் இது. அண்டு ஹைதராபாத்தில் வந்தாங்கன்னா மெயினாக வந்து சார்மினார் பார்த்துட்டு இங்கே கண்டிப்பாக வந்துட்டு போவாங்க. அண்ட் ஆல்சோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே மிலான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஜூஸ் கடை இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு நிம்ரான்னு சொல்லிட்டு ஒரு சாய் எல்லாமே வந்து ஃபுட்டு இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக அங்கே அந்த கடையெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஐ மீன் நாங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் வாங்க. அதே போல் ஃபுட்டு எல்லாமே ஃபுட்டு டேஸ்ட் பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணால் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அண்டு இல்லை நீங்கள் சார்மினார் மட்டும் வந்து பார்க்கணும், ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அந்த மாதிரினா நீங்கள் இயர்லியாக வாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குது. எல்லா கடையும் வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. பேங்கிள்ஸ் இருக்கும், பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து வாங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய்.